திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலங்கள். சந்திரனை அதிபதியாகக் கொண்ட நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் திருவோணம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எல்லோரிடமும் இரக்கம் காட்டுவீர்கள். மனிதாபிமானம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். கோபம் இருக்குமிடத்தில் குணமும் இருக்கும் என்பதற்கேற்ப கோபப்பட்டாலும் உடனே மறந்து மன்னித்து விடுவீர்கள். எச்சரிக்கை உணர்வு மிக்கவர்களாக இருப்பீர்கள். தாயிடம் அன்பும் தெய்வ பக்திக்கும் மேலான பக்தியும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். கல்வி ஞானமும் கேள்வி ஞானமும் மிக்கவர்கள். இருக்கும் இடம் முதல் உடுத்தும் உடைவரை மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். நீதிக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். செலவு செய்வதில் கணக்கு வழக்கு பார்த்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் கணக்குப் பார்க்க மாட்டீர்கள். எங்கு சென்றாலும் நம் பண்பாடு, கலாசாரம் ஆகியவற்றை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். நீங்கள் இருக்கும் இடத்தில் கோரவமும் புகழும் பெறுவீர்கள். எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்க மாட்டீர்கள். லட்சியத்தை அடைவதில் எத்தனை குறுக்கீடுகள் ஏற்பட்டாலும் சோர்வில்லாமல் முன்னேறி குறிக்கோளை அடைவீர்கள். உங்களை எதிர்த்தவர்கள் கூட நெருக்கடியில் இருக்கும் போது வலியச் சென்று உதவி செய்யும் மனம் கொண்டவர்கள். கலை, இலக்கியங்களில் ஆர்வமும் ஈடுபாடும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். கற்பனை வளம் மிக்கவர்களாக, கதை, கவிதை எழுதுவதில் திறமையுள்ளவர்களாக இருப்பீர்கள். தெய்வ நம்பிக்கை மிக்கவர்கள். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். இசை மற்றும் ஓவியங்களை ரசிப்பதுடன் அந்தக் கலைஞர்களை ஆதரிக்கவும் செய்வீர்கள். வாழ்க்கைத் துணையை மிகவும் நேசிப்பீர்கள். பிள்ளைகளைக் கண்ணும் கருத்துமாக வளர்ப்பீர்கள். அவர்களின் வாழ்க்கை முன்னேற்றத்துக்காகப் பாடுபடுவீர்கள். எளிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கடின உழைப்பின் மூலம் வாழ்க்கையில் சாதனை படைப்பீர்கள். செல்வத்துக்கும் அந்தஸ்துக்கும் குறைவேயில்லை என்று சொல்லும்படி அனைத்து வசதி வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். கற்பனை கிரகமான சந்திரனின் இரண்டாவது பெரிய நட்சத்திரம் இது. திருமால் அவதரித்த நட்சத்திரம். நட்சத்திரமாலை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீதி நெறி தவறாதவர், சீரிய வழியில் பொருள் தேடுபவர், நியாயத்தை உரைக்கவல்ல நீதிபதி, செல்வந்தர் என்று கூறுகிறது. ஜாதக அலங்காரம். கல்வி கேள்விகளில் சிறந்தவர், சிக்கனத்தைக் கடைப்பிடிப்பவர், ஆனால் தன்னை அண்டியவர்களுக்கு வாரி வழங்குபவர் என்று கூறுகிறது. யவன ஜாதகம். இவர்களை பல சாஸ்திரங்கள் அறிந்த பண்டிதன், தைரியசாலி, தனவந்தன், அயகலை 64ஐயும் கற்றவர் என்று கூறுகிறது.
பிருகத் ஜாதகம் இவர்கள் நற்குணமுள்ள மனைவி உடையவர், செல்வந்தன், கீர்த்தி உடையவர் என்று கூறுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாடிய பயிரைக் கண்டபோதெல்லாம் வருந்திய வள்ளலாரைப் போல மனிதநேயம் மிக்கவர். இவர்கள் மனதைப் போலவே தூய ஆடையை விரும்புவார்கள். உங்களுக்கென தனிக்கொள்கை உடையவராகவும் கோபப்பட்டு உடனே சாந்தமடைபவராகவும் இருப்பார்கள். நடக்கும்போதும் வாகனத்தை இயக்கும்போதும் நாற்புறமும் பார்த்துச் செல்லும் ஜாக்கிரதை மிக்கவராகவும் பெண்களால் விரும்பப்படுபவராகவும் சுருண்டு நீண்ட சிகை அழகு உடையவராகவும் வாசனைத் திரவியங்களை விரும்புபவராகவும் உள்ளங்கால் சற்றே உயர்ந்திருப்பவராகவும் இருப்பார்கள். எதிரிக்கும் உதவும் பரந்த மனம் கொண்டவர். லட்சியத்தை அடைவதில் பின்வாங்க மாட்டார்கள். தாயிற் சிறந்த கோயிலில்லை என்று நினைப்பார்கள். கடல் கடந்து சென்றாலும் கலாசாரத்தை மறக்க மாட்டார்கள். இங்கிதமாகவும் இதமாகவும் பேசும் இவர்கள் எந்த உயிருக்கும் தீங்கு நினைக்க மாட்டார்கள். நீதிமானாகவும் பழி பாவத்துக்கு அஞ்சி நடப்பவராகவும் வாழ்வார்கள். மலையாள மொழியில் ஓணத்தில் பிறந்தவன் கோணத்தை ஆள்வான் என்ற ஒரு பழமொழி உள்ளது. அதற்கேற்ப எந்தப் பகுதியில் வாழ்கிறார்களோ அந்தப் பகுதியில் புகழடைவார்கள். கடின உழைப்பால் முன்னேறி வெற்றிவாகை சூடுவார்கள். சில நேரங்களில் முன்னுக்குப் பின் முரணாகப் பேசுவார்கள். பசியைப் பொறுத்துக் கொள்ளாத இவர்கள் பாலால் ஆன இனிப்புகளை விரும்பி அதிகம் உண்பார்கள். அழகான உடலும் புன்னகை பூத்த முகமும் உடையவர். புலவராகவும் பண்டிதராகவும் சிறந்து விளங்குவார்கள். நவீன ரக உடைகளை விரும்பி அணிவீர்கள். பழைய பொருட்களை விற்றுவிட்டு சந்தைக்கு வரும் புதிய தொழில்நுட்ப சாதனங்களை வாங்குவதில் விருப்பம் உடையவர். பெரிய முதலீடுகள் செய்து பிரமாண்டமாகத் தொழில் நடத்துவார்கள். தெய்வ பலமுடையவர். சிறு வயதிலிருந்தே இசை, ஓவியம், நாட்டியம் என்று கலைகளில் அதிக ஈடுபாடு உள்ளவராகவும் கலைஞர்களை ஊக்குவிப்பவராகவும் இருப்பார்கள். 16 வயது முதல் 23 வயது வரை பொறுமையாக இருப்பது நல்லது. ஏனென்றால் கூடா நட்பால் பாதை தவறுவதற்கான சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் வாக்குவாதம், பெற்றோரைச் சரியாக புரிந்து கொள்ளாதது போன்ற சூழ்நிலை உருவாகும். 24 வயதிலிருந்து இவர்களிடம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வசதியான வேலை, நல்ல சம்பாத்தியம், பெரிய அந்தஸ்து போன்றவை கிடைக்கும். மற்றவர்கள் வியக்கும்படி வாழ்வில் முன்னேறுவார்கள். தேச சஞ்சாரி, அதாவது பிரயாணப் பிரியன் என்று காக்கேயர் நாடி என்னும் நூல் கூறுகிறது. மனைவிக்குப் பயந்து நடப்பவராகவும் அவள் மீது தீராத அன்பு கொண்டவராகவும் பிள்ளைகளை சொத்தாகக் கருதுபவராகவும் இருப்பார்கள்.
மனிதாபிமானம் உடையவராகவும் பொய் சொல்லாதவராகவும் விளங்குவார்கள். இவர்களில் பலர் முனைவர் பட்டம் பெற்றவர்களாக இருப்பார்கள். மொழி ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சி, கல்வெட்டு ஆராய்ச்சி, வங்கிப் பணி ஆகிய பணிகளில் இருப்பார்கள். பேராசிரியர், எழுத்தாளர், தொழிலதிபர் ஆகியோராக இருப்பார்கள். நீண்ட ஆயுள் உண்டு. திருவோணம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி செவ்வாய். திருவோணம் முதல் பாதத்துக்கு அதிபதி மேஷ செவ்வாய். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் துருதுருவென்று காணப்படுவீர்கள். சிந்தனையில் தெளிவும் செயலில் உறுதியும் உள்ளவர்களாக இருப்பீர்கள். கொண்ட லட்சியத்தை அடைவதில் எத்தனை தடைகள் ஏற்பட்டாலும் உறுதியாக இருந்து சாதிப்பீர்கள். பெற்றோர், உறவினர், நண்பர்கள் ஆகியோரின் அன்பும் ஆதரவும் தடையில்லாமல் பெற்றிருப்பீர்கள். ஓய்வின்றி உழைப்பதற்குச் சளைக்க மாட்டீர்கள். சிலர் வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டுப் பிரிந்திருக்க நேரிடும். புது புது ஆடை, ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வதை விரும்புவீர்கள். குடும்பத்தை நேசிக்கும் அதே நேரத்தில் கண்டிப்பாகவும் நடந்து கொள்வீர்கள். உள்ளத்தில் உள்ளதை மறைக்காமல் பேசுபவர்களாக இருப்பீர்கள். திரைப்படத்துறையில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். திருமணத்தைப் பொறுத்தவரை பெற்றோர் பார்த்து நிச்சயித்த திருமணமாகவே இருக்கும். திருவோணம் நட்சத்திரம் முதல் பாத பரிகாரம். மதுரை கம்பம் வழித்தடத்திலுள்ள சுருளிமலைக் குன்றின் குகையில் அமர்ந்திருக்கும் முருகப்பெருமானை வணங்குதல் நலம். திருவோணம் இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சுக்கிரன். தெய்வ நம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். முடியாது என்று சொல்லும் காரியங்களைக் கூட சாமர்த்தியமாக பேசி முடித்துக் காட்டுவீர்கள். அடிக்கடி கோயில்களுக்குச் சென்று வழிபடுவதில் ஆர்வம் காட்டுபவர்களாக இருப்பீர்கள். பயணங்கள் மேற்கொள்வதில் உங்களுக்கு நிகர் யாருமில்லை என்று சொல்லும்படி தொடர்ந்து பல பகுதிகளுக்கும் பயணம் செய்பவர்களாக இருப்பீர்கள். புது ஆடைகளையும் ஆபரணங்களையும் வாங்குவதில் பணம் செலவழிப்பீர்கள். மற்றவர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஆடம்பரமாகச் செலவு செய்பவர்களாக இருப்பீர்கள். பொறுமையாக இருக்கும் நீங்கள் சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதைப் போல் கோபத்தில் பொங்கி எழவும் செய்வீர்கள். முக்கிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் பெற்றோர் மற்றும் வாழ்க்கைத் துணையுடன் ஆலோசனையைக் கேட்டே முடிவெடுப்பீர்கள். குடும்பத்துக்காக சுகங்களைத் தியாகம் செய்பவர்களாக இருப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரம் இரண்டாம் பாத பரிகாரம். திருப்பதி வெங்கடேசப் பெருமாளை வணங்குதல் நலம். திருவோணம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி புதன். இந்த பாதத்தில் பிறந்த நீங்கள் தெய்வ நம்பிக்கை மிகுந்தவர்களாக இருப்பீர்கள். ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோரிடமும் அன்பாகப் பழகுவீர்கள். பணத்துக்கு மதிப்பு தரமாட்டீர்கள். உறவினர்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள்.
பெற்றோரைத் தெய்வமாக நினைத்துப் போற்றுவீர்கள். பகைவர்க்கும் இரங்கும் மனம் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்ய முடியாது என்று சொல்லும் வேலைகளைக் கூட எளிதாகச் செய்து முடிப்பீர்கள். ஆனாலும் தான் செய்ததாக நினைக்காமல் கடவுள் அருளால் செய்ததாகக் கூறுவீர்கள். அனைத்து வசதி வாய்ப்புகளைப் பெற்றிருந்தாலும் எளிமையாக இருக்கவே விரும்புவீர்கள். சமூக சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். இன்பம் துன்பம் எதையும் சமமாக நினைப்பீர்கள். கடந்து வந்த பாதையை மறக்க மாட்டீர்கள். பிள்ளைகளுக்குத் தரமான கல்வி வழங்க வேண்டும் என்பதற்காக பெரும் பணம் செலவு செய்யவும் தயங்க மாட்டீர்கள். திருவோணம் நட்சத்திரம் மூன்றாம் பாத பரிகாரம். திருப்புல்லானியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ கல்யாணவல்லி ஸ்ரீ பத்மாசினி உடனுரை ஸ்ரீ ஆதிஜகநாத பெருமாளை வணங்குதல் நலம். திருவோணம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சந்திரன், ராசி அதிபதி சனி, நவாம்ச அதிபதி சந்திரன். இந்த பாதத்தில் பிறந்த உங்களுக்கு நவாம்ச அதிபதியாகச் சந்திரன் இருப்பதால் அழகான தோற்றம் பெற்றிருப்பீர்கள். அறிவுக்கூர்மை மிக்கவர்களாக இருப்பீர்கள். அமைதி தவழும் முகத்துடன் காணப்படுவீர்கள். கற்பனைக்கு காரகத்துவம் வகிப்பவர் சந்திரன் என்பதால் அடிக்கடி கற்பனையுலகில் சஞ்சரிப்பீர்கள். புது புது சிந்தனைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். மற்றவர்களை ஏமாற்றி லாபம் அடைய விரும்ப மாட்டீர்கள். கஷ்டப்படுபவர்களுக்கு ஓடிச் சென்று ஆறுதல் சொல்வீர்கள். மற்றவர்களுடன் பகிர்ந்து உண்ண வேண்டும் என்று நினைப்பீர்கள். சண்டையை விட சமாதானத்தை விரும்புவீர்கள். மற்றவர்கள் சண்டையிட்டுக் கொண்டாலும் ஓடிச் சென்று சமாதானம் செய்யத் துடிப்பீர்கள். சுத்தத்துக்கும் சுகாதாரத்துக்கும் முக்கியத்துவம் தருவீர்கள். கலைத்துறையில் குறிப்பாக திரைப்படத் துறையில் பணமும் புகழும் பெறுவீர்கள். திருவோணம் நட்சத்திரம் நான்காம் பாத பரிகாரம். கொல்லூரில் அருள்பாலிக்கும் மூகாம்பிகையை வணங்குதல் நலம்.